எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. இருந்தாலும் சிங்கிள் போர்டில் நம்ம இரநூத்தி ஐம்பத்தி நாலு ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருக்கோம். ஏபிசி த்ரீ டி நம்பரில் நானூற்றி ஐம்பத்தி நாலு டேரெக்டாக பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். முந்நூற்றி ஐம்பத்தி நாலு ரெண்டு அஞ்சு ரெண்டு மூணு ரெண்டு நாலு பேர் எல்லா இடத்துலையும் கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோம், எப்படி வின்னிங் வந்துச்சு அப்படின்றத இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சியில் நம்ம ரெண்டு அஞ்சு ரெண்டு நாலு கொடுத்துருக்கோம்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் நாலு. ஸோ ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருக்கோம். இதே பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் நம்ம ரெண்டாம் நம்பர் தான்றதை அடித்தே சொல்லியிருந்தோம். சரிங்களா? நம்ம வந்து எம்சி guessing குரூப்பில் அதை எடுத்தே கொடுத்துருந்தோம். ரெண்டாம் நம்பர் தான் மீண்டும் ஏ போர்டில் வருது அப்படின்னு ஒரு நல்ல ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசியில் பார்த்தீங்க அப்படின்னா முதல் நம்பரில் நம்ம நானூற்றி ஐம்பத்தி நாலு கொடுத்துருந்தோம். ஸ்க்ரீன்ஷாட்லேயும் இதை நம்ம கொடுத்துருக்கோங்க. நானூற்றி ஐம்பத்தி நாலு கொடுத்துருக்கோம். டைரெக்டாகவே நம்ம பிசி தட்டி தூக்கியிருக்கோம். ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மீதி நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முந்நூற்றி ஐம்பத்தி நாலு கொடுத்துருக்கோம், இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு கொடுத்துருக்கோம், இரநூத்தி ஐம்பத்தி மூணு கொடுத்துருக்கோம், இரநூத்தி முப்பத்தி நாலு கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஏபிபிசி ஏசி எல்லாமே அந்த நம்பரில் சூப்பராக ஹிட் ஆகிற மாதிரி கொடுத்துருக்கோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம ஏ போர்டு ரெண்டு தான் சொல்லியிருந்தோம். அதை வச்சு நீங்கள் மேட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி நாலு ஏபிசி ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கலாம். சரிங்களா? யாராவது ஃபுல் வின்னிங் வச்சு இதை வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். மற்றபடி நல்ல ஒரு வின்னிங் டேரெக்டாக பிசி வின் பண்ணி கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் ரெண்டு அஞ்சு ரெண்டு நாலு கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. இருந்தாலும் ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கியிருந்தால் கொஞ்சம் சொல்லுங்கள். சரிங்களா? ஸோ மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்கும்போது லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மோட்டிவேட் ஆகி நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம். ஒரு பத்து நாளாக போட முடியாமல் போயிடுச்சு, உடம்பு முடியாதனால, ப்ளஸ் பொங்கல் வந்ததுனால அப்படியே இதாகிடுச்சுங்க. ஸோ இனிமேல் கொஞ்சம் இந்த வாரம் முடிஞ்சு உங்களுக்கு வந்துடும்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு லைக் பண்ணி ஒரு அப்ரிசியேஷன் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்குங்க கேஎல்டிஆர் சம்மந்தமாக. அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். இது பார்த்தீங்கன்னா நம்ம மிஷின் நம்பர் வந்தப்புறம் எம்சி guessing குரூப்பில் எடுத்து கொடுத்த இது வாட்ஸ்அப் குரூப்பில் எடுத்து கொடுத்த guessing. சரிங்களா? அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டுங்க. அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க.
ஏன் சொல்கிறோம் அப்படின்னா நம்ம guessing வீடியோ போடலிங்க, வின்னிங் வீடியோ தான் போட்டுக்கிறோம். ஆனால் நம்ம guessing கொடுத்துருக்கோம். எம்சி guessing குரூப்பில் ஸ்க்ரீன்ஷாட்டும் ஷேர் பண்ணியிருக்கோம். எம்சி guessing மிஷின் நம்பர் பாருங்கள், இப்போ இந்த ஸ்க்ரீனில் தெரியிற guessing நம்ம கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? ஸோ என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாப் மோஸ்ட் நம்பரில் ரெண்டு அஞ்சு அஞ்சு கொடுத்துருக்கோம், இரநூத்தி ஐம்பத்தி மூணு கொடுத்துருக்கோம், நானூற்றி ஐம்பத்தி நாலு, முந்நூற்றி ஐம்பத்தி நாலுன்னு கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஏசியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சு கொடுத்துருக்கோம். நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் ரெண்டு நாலுன்ற பேர் வந்திருக்கும். நல்ல ஒரு வின்னிங், ஒரு சூப்பர் வின்னிங் தட்டி தூக்குற மாதிரி எடுத்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எம்சி guessing குரூப்பையும் கொஞ்சம் பயன்படுத்திக்காங்க. இப்போ இருபது இருபத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு, சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங். நான் ஏபிசி வந்து அஞ்சு வின்னிங் இந்த மாதத்துக்கு அஞ்சு வின்னிங் கொடுத்துருக்கோம். மீதி எல்லா நாளும் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. டெய்லியும் டூ டி பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம், சரிங்களா? டெய்லியுமே நம்ம டூ டி பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். இடையில பத்து நாள் வீடியோ போடல, போட்டு தான் ஒரு அஞ்சு நாள் வந்திருக்கும். ஆவரேஜாக பத்து வின்னிங் ஒரு மாதத்துக்கு நம்ம கொடுத்துட்ருப்போம், சரிங்களா? ஸோ இன்னும் ஒரு ஏழு நாள் இருக்குது. அந்த ஏழு நாளில் கண்டிப்பாக வந்து ஒரு ரெண்டு வின்னிங் வாங்குற மாதிரி நம்ம எடுத்து கொடுக்கலாம். அந்த மாதிரி தான் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்துட்டுருக்கு. எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், எம்சி guessing குரூப்பை எல்லோரும் யூஸ் பண்ணிக்கோங்க, அதை பயன்படுத்திக்காங்க. ஏன் சொல்கிறேன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் மாறுது, அதனால தான் நிறைய வின்னிங் வருது. அதுக்காக தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம். அது இல்லாமல் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டோ இல்லை மிஷின் நம்பர் வந்தப்புறம் வர கெஸ்ஸிங்கோ அந்த குரூப்பில் தான் வரும். அதுக்காக அதை ஈஸியாக பயன்படுத்திக்காங்க. இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கொடுத்ததுங்க. இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், நானூற்றி ஐம்பத்தி நாலுன்னு இருக்கும், நானூற்றி எழுபத்தி நாலுன்னு இருக்கும். உங்களுக்கு நம்பரே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து டு பன்னெண்டு நம்பர் தான். ஏன்னா ரிசல்ட் கம்மியாக தான் மேட்ச் ஆகிருந்தது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இந்த மூணு நாலு பேர் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இதை எப்போ எடுத்து கொடுக்குறோமோ அதை பயன்படுத்திக்காங்கன்னு சொல்லியிருந்தோம். இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுக்கக்கூடிய நம்பர் மிஷின் நம்பர் வந்தப்புறம் எடுத்து கொடுத்தா பயன்படுத்திக்காங்கன்னு சொல்லியிருந்தோம். இதே நம்பர் எல்லா நம்பருமே நம்ம எடுத்து கொடுத்துருந்தோம். இரநூத்தி முப்பத்தி நாலு, முந்நூற்றி ஐம்பத்தி நாலு, நானூற்றி ஐம்பத்தி நாலு எல்லா நம்பருமே எடுத்து கொடுத்துருந்தோம். ஏபிசி ஃபுல் நமக்கு வந்து ஆல் போர்டில் எல்லாமே ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. ரெண்டு அஞ்சு ரெண்டு நாளுமே கொடுத்துருக்கோம். ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. இதில் கூட நம்ம டேரெக்டாக பிசி தட்டி தூக்குற மாதிரி வின்னிங் வாங்கியிருக்கோம். ஸோ அதுக்காக தான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எம்சி guessing குரூப்பை பயன்படுத்திக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி குரூப் நம்ம ஓப்பன் பண்ணி இப்போ இருபது நாள் ஆகுது, சரிங்களா? எல்லா நாளும் எல்லா நாளும் வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோங்க. இந்த மாதத்துக்கு அஞ்சு வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ டவுட் ஆக்குறவங்க போய் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எல்லா நாளுமே நம்ம வின்னிங் வந்த அன்றைக்கெலாம் வின்னிங் வீடியோ போட்டிருக்கோம். இடையில அந்த பொங்கல் டைமில் மட்டும்தான் நம்ம வின்னிங் வந்தது, நம்ம வீடியோ போட முடியாமல் போச்சு. guessing வீடியோ இதுவும் எதுவும் போட முடியாமல் போயிடுச்சு. நாளை நான் இந்த வாரத்துலேருந்து அடுத்த வாரம் போகிறேன், கொஞ்சம் உங்களுக்கு வீடியோ கொஞ்சம் ரெகுலராக கிடைக்கும். எல்லாம் த என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ சப்போர்ட்னால் நான் கேட்குற ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் உங்கள்கிட்ட. ஸோ அந்த ரெண்டு சப்போர்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், அடுத்தது ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேங்க, ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான். ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மோட்டிவேட் ஆகி நம்ம ரெகுலராக டெய்லி வீடியோ போடுவோம். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல், எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கும்போது, இந்த வார்த்தை கேட்கும்போது கூட லைக் பண்ணி விடுங்க. அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்கும் கேஎல்டிஆர் சம்மந்தமாக. அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். நீங்கள் தவற விட்டால் கூட, நீங்கள் பிஸி டைமில் ஏதோ ஒர்க்கில் இருந்துட்டுனா கூட அவங்க எடுத்து பயன்படுத்திக்குவாங்க. அந்த நோக்கத்துக்காக ஷேர் பண்ணி விடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் வந்து மிஷின் நம்பர் கெஸிங்கை மேட்ச் பண்ணி டெய்லியும் த்ரீ டி வின் பண்ண முடியும். சரிங்களா? ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் நாலு, சிங்கிள் போர்டில் வந்து இரநூத்தி ஐம்பத்தி நாலு ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி நானூற்றி ஐம்பத்தி நாலு, முந்நூற்றி ஐம்பத்தி நாலு, இரநூத்தி ஐம்பத்தஞ்சு, இரநூத்தி ஐம்பத்தி மூணு, இரநூத்தி முப்பத்தி நாலு, ஏபிபிசிஎஸ்சியில் ரெண்டு அஞ்சு ரெண்டு நாலு அந்த மாதிரி எடுத்து ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்குற மாதிரி எடுத்து கொடுத்துருந்தோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எம்சி guessing குரூப்பை எல்லாரும் பயன்படுத்திக்காங்க. மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எம்சி guessing குரூப்பை எல்லாரும் பயன்படுத்திக்காங்க. நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.